தனது Biopic குறித்து பேசிய சாய் பல்லவிபடத்தின் டைட்டில் என்ன தெரியுமா? சிறந்த கதைக்களத்தை தேர்ந்தெடுத்து நடித்து வரும் நடிகை சாய் பல்லவி தனது வாழ்க்கை வரலாறு படத்திற்கு என்ன தலைப்பு வைக்க வேண்டும் என்பது குறித்து சமீபத்தில் பேசியுள்ளார். பிரேமம் படத்தின் மூலம் கதாநாயகியாக சினிமாவில் அறிமுகமானவர் நடிகை சாய் பல்லவி. தமிழில் தியா எனும் படத்தின் மூலம் அறிமுகமானார். அதன் பின் மாரி டூ படத்தில் நடித்தார். அதனால் இந்த இரண்டு திரைப்படங்களை விட கார்கி படம் நல்ல வரவேற்பை ஏற்படுத்துகிறது. மேலும் கடந்த ஆண்டு அமரன் படத்தில் நடித்திருந்தார். இப்படம் உலகளவில் ரூபாய் முன்னூத்தி நாற்பது கோடி வசூல் செய்து பிளாக் பஸ்டர் வெற்றியடைந்துள்ளது. அடுத்ததாக பிரம்மாண்டமாக உருவாகி வரும் ராமாயணா படத்தில் சீதா பாத்திரத்தில் நடித்து வருகிறார். Biopic இந்த நிலையில் பேட்டி ஒன்றில் உங்கள் Biopic படத்திற்கு என்ன தலைப்பு வைக்கலாம் என சாய் பல்லவியிடம் கேள்வி கேட்கப்பட்டுள்ளது. இதற்கு பதிலளித்த சாய் பல்லவி, என்னுடைய Biopic ரெடி பண்ணிட்டு அதற்கு என்ன பேர் வைக்க சொன்னாங்க என்றால் கண்டிப்பாக அதற்கு பிப்டி ஷேட்ஸ் ஆஃப் பல்லவி என்றுதான் வைப்பேன். ஏனென்றால் ஒவ்வொருத்தர் கூடவும் நம்ம எல்லோரும் வேற வேற மாதிரி தான் இருப்போம்ல, நானும் அதே மாதிரி தான். ஃப்ரெண்ட்ஸ் கூட இருக்கும்போது ஒரு மாதிரி இருப்பேன், அதுவே இன்ஸ்டாகிராம் செட்ல வேறு மாதிரி இருப்பேன், அப்பா அம்மா கூட இருக்கும்போது வேறு மாதிரி இருப்பேன். அதனால் பிப்டி ஷேட்ஸ் ஆஃப் பல்லவி என்ற பெயர் சரியானதாக இருக்கும் என கூறியுள்ளார். இது போன்ற சினிமா செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க.